சல்லிகள் போட்டுருக்காங்க பாரு, எவ்வளோ உயரத்துக்கு.
அதில் தெரிகிற அந்த போட்டெல்லாம் வந்து சனத்தை இங்கால இருந்து அங்கால கொண்டு போயிடும்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து நாயாத்து பாலம் பார்க்க வந்த நாங்கள். ஒரு சில தினங்களுக்கு முன்னுக்கு வந்து இந்த டிட்வா புயலால் இந்த பாலம் வந்து முற்றுமுழுதாக சேதமடைந்திருந்தது. இப்போ வந்து ராணுவம் எல்லாமே சேர்ந்து இப்போ புனர்நிர்மாண வேலைகள் வந்து இடம்பெற்று வந்தது.
ராணுவம், RDA, மற்ற கடல், நேவி எல்லாம் சேர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். வேகமாக, விரைவில் வேகமாக செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நேர கண்ணை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வாங்க, இந்த பாலம் வந்து எப்படி வேலை நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்த்து கொள்ளலாம்.
இதை வாங்கிட்டு போனா தெரியுமில்ல.
இங்கே பாருங்க பாலத்துக்கு ஏற்பட்ட நிலைமையை. அப்படியே ஒரு பக்கம் அப்படியே விழுந்துட்டு என்ன கீழே. என்னத்துக்கு இந்த மண் எதுவும் பிரச்சனையா இல்லையா?
ரொம்ப இதுதானே அப்படி வராங்க. இல்ல, அடிச்சு அப்படியே வந்துருக்காங்க. கல் இப்போ தான் அடுக்கு. இதே முதலே சரி.
அது நாங்கள் கொண்டு வந்த பிள்ளை கேணிலேயே அடிக்க விட்டுருந்தோம் நாங்களா.
ஆ? இதெல்லாம் வந்து ஏற்ற போகிறாங்க.
அவ்வளோ இருக்குது. அப்படியே விடுவாங்க.
இதெல்லாம் கொண்டு கூட கொண்டு போடுவோம். இது JCB எடுக்க சொல்கிறான் போல.
என்ன ரெண்டு பல்பு தான் இருக்கு. இங்கால இராணுவத்தினரும் வந்திருக்கணும். ஓ. நாங்கள் அப்பயே அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தினாங்க.
ஓட்டையாக தான் கிடக்கு. இல்லை, ஓட்டையாக தான் கிடக்கு.
கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அப்படியே ஃபுல்லாக மாற்றணும் போல நாங்கள் அப்படியே செட்டாக எடுத்து இந்த சைட்டெல்லாம் உடைச்சிட்டு தண்ணி கீழே பாயுது. முதல் பாலத்தாலாம் பாயிறது, இப்போ எல்லாத்துக்கும் கீழே போகுது. எங்கடா பாலம்? பாலம் இல்லாது. பாலமே?
ரோஸ், இந்த பாலத்துக்கு என்ன நடந்தது?
வந்துச்சு, அடிச்சிச்சு, போச்சு.
என்ன வந்தது, என்ன அடிச்சது, என்ன போனது?
என்ன வந்துச்சு, அடிச்சிச்சு, போச்சு.
முரளி அண்ணன் தான் கேட்கணும், என்ன நடந்தது, ஏன் இந்த பாலம் உடைஞ்சது?
அப்புறம் வெள்ளம் தண்ணிகள் கூட தானே அப்படியே வந்து குளங்குளம் அங்கே குழாலை கல் உடைச்சது, முதல்ல இந்தியா குளம் உடைச்சு, இப்படியே தண்ணி குளம் பாங்கலம் முழுக்க திறந்து எப்படியால தண்ணி முழுக்க வந்து அதில் ஏறி பாஞ்சு. அந்த பாலமும் சரி, இந்த பாலமும் சரி.
ரெண்டு பாலம் உடைஞ்சிட்டியா?
ஓ, அந்த பாலத்தை இந்த பாலத்தோட அந்த பாலம் மோசம். ஒன்று கொழுவப்படுது. போய் பார்ப்போம்.
அது இதை விட அங்க எங்க இந்த தாமரகோபுரம் கட்டைய பார்க்கல கட்டை
ஆர்டி என்ற வாகனங்கள்லாம் நிற்குது வேலை செய்யறது.
இனி இதை கட்டுவாங்க. இனி பாலம் உடைக்காது. இது வேலை நடக்குது. ஓ, இனி பாலம் உடைக்காது. ஆனா அவங்க செய்யறது இங்கே அங்க வந்து நாம செய்யறாங்க. அந்த பாலம் உடைக்கும். தக்காளியா போடுற பாலம் இது கடைசி தான் உடைக்காது.
நாங்கள் அந்த முன்னுக்கு பார்த்த பாலத்தை விட அந்த பின்னுக்கு இருக்கிற பாலம் வந்து பெரிய பாலம். அதோட சரியான வேலை இங்கே நடக்குது. இராணுவத்தில் நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
பழைய பாலம் கலட்டுறாங்க.
விட்டுட்டாங்க. அது தள்ளுறா கலட்டி ஆச்சுடா.
கலட்டுறாங்க. அது கட்டிட்டாங்க அப்படியே.
உங்க கல் இதோட கலட்டி மேலே கொழுவப்படுது. அப்படி தள்ளுறாங்க.
அதான் சொல்றேன், பழைய பாலம் தானே இது.
ஓ
என்ன 100க்கு மேலே நின்று வேலை செய்யணும் போல, 100க்கு மேலே இராணுவம்.
ஓ, இங்கே அங்கே இருந்தாங்க, இங்கே நிற்கிறாங்க.
அந்த
இந்த ஆட்டியா கறி இப்போ ஒரு வாரம் சொல்லுவோம். பெரிய இது கொழுவி அது கொழுவி
எவ்வளோ இராணுவம் நின்று வேலை செய்யுது பாருங்க.
3 பேர் கொடுவாங்க. இங்கே என்ன நிற்கிறோம்? 3 பேர் கொடுவாங்க.
இங்கால கல் எடுக்கப்படுது.
இங்கே அடிச்சாங்க. இங்கே இதை பாருங்க.
இங்கே வரப்போது பாலம் பழசை விட நீளம் போடும்.
இங்கே பாருங்க, எத்தனை இராணுவம் நின்று வேலை செய்யுதுன்னு சொல்லி. இங்கே பெரிய ஒரு கிரேன் ஒன்று நிற்குது. அப்படியே இந்த இடத்துல அப்படியே வெடிப்பேற்படுத்தி அப்படியே உடைஞ்சிட்டு.
அதில் தெரிகிற அந்த போட்டெல்லாம் வந்து சனத்தை இங்கால இருந்து அங்கால கொண்டு போயிடணும். அங்கால என்ன இந்த ஊருக்குன்னு கொக்குழாய் கொக்குத்தொடுவாய்.
கர்நாடகா முகத்துவாரம்.
முகத்துவாரம் போகிற ஆட்களுக்கெல்லாம் இந்த போட்டெல்லாம் வந்து ஆமி இப்போ இலவசமான படகு சேவை வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
கடற்படை.
அந்த ஒருத்தர் தான் இருக்கிறாங்க.
இப்படி மழை பெய்யும், நாங்கள் சேர்த்து போடுவோம்.
ராத்திரி சாப்பிட்றாங்க.
தலைவரோட வந்து இருக்க போகிறோம். காணல கிரவுண்டு காணல
என்ன நடக்குது இப்போ இந்த இடத்துல?
பாலம் முடி ஒன்று இருக்காங்க.
ஒரு வசனத்துல காய்ச்சன்றாங்க, வீடியோ போடுறேன், பாலை பிடி கொடுக்குறாங்களா சொல்கிறேன். அப்படின்னா என்னென்ன நடக்கு, ஆமிக்காரன் என்ன செய்யணும் அதை சொல்லணும், விரிவாக சொல்லணும்.
மண்டை டிப்ரெஷனாக இருக்கு.
என்ன டிப்பர்?
வேணுட்டு விளையாட்டு போய் நல்லா இருக்கு. ஆனால் என்ன பேலன்ஸ் பண்ணு.
இப்பயும் எவ்வளோ தண்ணி வந்து கொண்டு இருக்கு. நிறைய தண்ணி இப்பயும் வந்து கொண்டே இருக்கு. இப்போ இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்போட வந்து நான் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தனுஷ், வா போவோம்.